சௌபாக்கியம் தேகி தேகி. இத சொல்லிட்டே இருக்கலாமாமா அண்ணா? எம்மோ டீயை குடிச்சுக்கிறேன்.
டீ வச்சுக்கிட்டாரு.
அஸ்வின் ப்ரோ டீ குடிக்கிறீங்களா? லைவ்ல இருக்க எல்லாருக்கும் டீ. நம்ம எல்லாம் சூப்பர். இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஏன் ஏன் ஏன்னா இப்பதான் ஃப்ரீயா இருக்கீங்க? அண்ணி வெளில போயிட்டாங்களா? I catch tea. Okay okay Anna. Because of நான் தனியா இருக்கேன். இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது ப்ரோ. தனியா இருக்கிறது அதை விட இப்ப எப்படி சொல்றது, இப்ப நமக்கு எல்லாரும் இருக்கனால நம்ம தனியா இருக்கிறதுனால ஹாப்பியா இருக்கும்னு சொல்றோம். ஆனா தனியா இருக்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப கஷ்டம். கார்த்திகா சிஸ்டர் வாங்க வாங்க, இப்பதான் உங்களை நினைச்சேன். பாபுஸ் என்ன பண்றாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. லைவ் சுத்துதா? ஐயோ சாப்பிடல, டீ தான் குடிக்கிறேன். கார்த்திகா சிஸ்டர் காலையில கொஞ்சோண்டு சாப்பிட்டேன், இப்ப டீ தான் குடிக்கிறேன். நீங்க சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. லைவ்ல இருக்க உறவுகள்லாம் குடுகுடுன்னு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க லட்சு அண்ணா, வாங்க வாங்க. குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர் சொல்லிருக்கீங்க. குட் ஆஃப்டர்நூன் அண்ணா, சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. நோய் தீர மந்திரம் அதுவானா? இதுக்கு முன்னாடி போட்டதா? சுகம் சௌபாக்கியம் தேகி தேகி. இல்ல இல்ல இதுதானா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரய அமீர் தகலச அஸ்தாய சர்வ ஆமாய விநாசனாய மகா விஷ்ணுவே நமக. நோய் தீர மந்திரம். சூப்பர் அண்ணா. சாப்பிட்டேன் சிஸ், நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல அண்ணா. படிக்க தெரியுமா சாமி? படிச்சுட்டேன் சாமி, ஏதோ படிச்சுட்டேன் சாமி. நீங்க அப்ப எங்களை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. லட்சு அண்ணா இன்னும் சாப்பிடல, நான் அப்பதான் டீ குடிச்சிட்டு இருக்கேன். லைவ் முடிஞ்சதுக்கு பிறகு சாப்பிடுவேன். சாப்பிட்டா சாப்பிடுவேன், இல்லாட்டி நைட்டு தான்.
செர்மக்கனி வாங்க வாங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. Everyone is fine in our house. எங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபைன் அண்ணா. தம்பிங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க. நான் லைவ்ல உட்காந்துருக்கேன். வீட்டுக்காரவங்க வயலுக்கு போயிட்டாங்க. எல்லாருமே ஃபைன் அண்ணா. ஹாய் ப்ரோக்களே, லைவ்ல இருக்க எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். பணப்பிரச்சனை தீர மந்திரம் ஓம் தன பிரதாய நமக. இதை மட்டும் நம்ம சொல்லிப்போம். ஓம் தன பிரதாய நமக. இதை எப்ப சொல்லணும்னா அண்ணா அஸ்வின் அண்ணா, இதை எப்ப சொல்லணும்? ஓம் தன பிரதாய நமக. செம்மக்கனி சாப்பிட்டாச்சு. You from? நாங்க புதுக்கோட்டை அண்ணா. லைக் டன், thank you Anna, thank you. Pandi ST வாங்க. அவங்கள வரல நான் இன்னும். முனிசாமி ப்ரோ இன்னும் வரல, எப்பயாவது தான் வருவாங்க. ஃபைன் அக்காமா இரு. இது ஃபைன் ஃபைன் எங்கம்மா இருக்கு? ஒயின் தான் சாமி இருக்கா? Super super. இந்த மந்திரத்தை குறைந்தது 11 முறை சொல்லுங்கள். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இது நம்முடைய பணத்தடைகளை.